மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பலவீனம் இருக்கும். பலவீனம் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? ஒருத்தரோட பலவீனம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வைங்களேன், அந்த மனிதர்களை எளிதாக நம்ம கையாளலாம். தாமஸ் ஆல்வா edison சொல்கிறாரு, ஒரு மனிதனோட மிகப்பெரிய பலவீனமே என்னது அப்படின்னா கைவிடுதல் தான். அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணணும்னு நம்ம நினைப்போம், ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடுவோம். அப்போது பலம்னா என்னன்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனின் மிகப்பெரிய பலம் அப்படின்னா இன்னொரு வாட்டி அந்த ஒரு வார்த்தை தான். அப்படின்னா இப்போ இதை இன்னொரு வாட்டி நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஒரு தடவை நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம், அது தோல்வியில் போய் முடிஞ்சுன்னு வைங்களேன், இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு விட்டுட்டு போகாமல் இன்னொரு வாட்டி நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வாட்டி நினைக்கும் போது அந்த விஷயத்தை நம்ம பண்ணிடுவோம். அதனால் ஒரு வாட்டி நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பலவீனம் என்னென்னு அடுத்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும்.